ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் கிருஷ்ணரின் கதை தான் ஒன்று பார்க்க போகிறோம். கிருஷ்ணனின் கர்வம் மிகுந்த மனைவி. வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணரின் ரெண்டாவது மனைவி தான் சத்யபாமா. அவங்க அதிகம் கர்வம் உள்ள பெண். அவங்க கிட்ட இருக்கிற அதிகமான செல்வமும் அழகும் தான் அவங்களுடைய கர்வத்துக்கு காரணம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய அப்பா அதீத பணக்காரர். அவங்க விரும்பின எல்லா வளங்களும் ஆபரணங்களும் அவங்க கிட்ட இருந்தது. ஒரு வாட்டி கிருஷ்ணரோட பிறந்தநாள் அன்னைக்கு அவங்க கிருஷ்ணரை எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதனால துலாபாரம் செய்யலான்னு முடிவு பண்ணுறாங்க. கிருஷ்ணரோட எடைக்கு எடை தங்கத்தை அந்த நகர மக்கள்களுக்கெல்லாம் விநியோகம் செய்யணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. சத்யபாமா கோவிலில் துலாபாரம் ஒன்று அமைக்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட ஊர் மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட சுற்றி நின்று பார்த்துட்ருக்காங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் பார்த்த கிருஷ்ணருக்கு இதில் உடன்பாடே இல்லை. அவர் நடந்து வந்து துலாபாரத்தில் உட்கார்றாரு. அவருடைய எடை என்ன அப்படிங்கிறது சத்யபாமாவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறனால அந்த அளவுக்கான தங்கத்தை தயாராக எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க தராசில் தங்கத்தை எடுத்து வைக்கிறாங்க. துலாபார முள் கொஞ்சம் கூட நகரலை. கிருஷ்ணர் அவருடைய எடையை அதிகரிச்சுக்கிட்டு துலாபாரத்தில் உட்காந்துருக்காரு. அவருடைய எடையை ஈடு செய்யும் நினச்ச எல்லா தங்கத்தையும் சத்யபாமா துலாபாரத்தில் மற்றொரு தட்டில் வைக்கிறாங்க. ஆனால் அது ஈடே ஆகலை. சுற்றி எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாம் நின்று ரொம்ப ஆர்வமாக வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்த சத்யபாமா அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய எல்லா ஆபரணங்களையுமே எடுத்துகிட்டு வருமாறு சொல்கிறாங்க. தன்னோட ஆபரணங்கள் ஈடு செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொன்றா துலாபாரத்தில் வைக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையுமே அவங்க வச்சுட்டாங்க. ஆனால் துலாபாரத்தோட முள் நகரவே இல்லை. சத்யபாமா அழுகவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. இந்த சடங்குக்காக நகரம் முழுவதும் மக்கள் கூடி இருந்தாங்க. ஆனால் அவங்க கிட்ட போதிய தங்கம் இல்லை. தன்னோட அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் குறித்து எப்பயுமே கர்வத்தோடு இருந்த ஒருத்தர்கிட்ட போதுமான தங்கம் இல்லை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு என்ன செய்யனே தெரியலை. அதுக்கு பின்னாடி அவங்க ருக்மணியை பார்க்குறாங்க. சத்யபாமா எப்பயுமே பொறாமையும் பிரச்சனையும் கொண்டிருந்த ஒரே நபர் ருக்மணி தான். அவங்க ருக்மணி கிட்ட நான் என்ன செய்யணும், இந்த அவமானம் எனக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குரியது தான், இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ருக்மணி உடனே போய் வெளியே இருந்த துளசி செடியிலிருந்து மூணே மூணு இலைகளை மட்டும் எடுத்து துலாபாரத்தில் வைக்கிறாங்க. கிருஷ்ணர் இருந்த தட்டு மேலே போயிடுச்சு. இந்த நிகழ்வை பார்த்த சத்யபாமாவோட கர்வம் அடங்கியது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.